காய் சின்னதாக இருக்கும், அதில் பெரிய காயாக இருக்கும். இது சின்ன சின்ன காய் இருக்கும். பட் எஃபெக்ட் எல்லாம் ஒன்று தான். இந்த பார்க் வந்து குரொக்கடைல் மாதிரி இருக்கா, குரொக்கடைலோட முதுகு மாதிரி பார்க்குறதுக்கு. இது ஒரு ஒரு பெக்யூலர் கேரக்டர். எங்கே இருந்தாலும் தூரத்துலேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் இதை கண்டுபிடிச்சிடலாம் அந்த மரத்தை. ஸோ நம்ம ஊரில் இதுவும் வைல்டு தான், நம்ம நேட்டிவ் தான், நம்ம ஊரில் இருக்குது. பட் இந்தோனேஷியா வரைக்கும் இருக்குது, வெரி ஈஸியாக சவுத் ஈஸ்ட் ஏஷியா எல்லா நாடுகளிலும் இருக்குது. பட் இது நம்ம ஊரில் உள்ள ஒரு அழகான ஒரு பிளான்ட். இது வெள்ளையாக பூக்கும், நல்லா மணக்கும், சாப்பிட்லாம். அந்த பழத்தை சாப்பிடலாம். ஆனால் நம்ம அதனோட கலர் நல்லா இல்லைங்கிறத சாப்பிட்றதில்ல. நம்ம வந்து கருப்பு கலர்லேருந்து சாப்பிட மாட்டோம்ல, கருப்பு பிடிக்காது, வெள்ளையாக இருக்கணும். இது நல்லா கருப்பாக இருக்கும், சாப்பிடலாம், எடிபிள். ஆனால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது உங்களுக்கு. புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லாம் கலந்து ஒரு கா ஒரு காம்பினேஷனில் இருக்கும். ஸோ அதனால் இந்த பழத்துக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இல்லை.
ஆனா இந்த நுணா நுணா இலை, நுணா பழம் மாதிரி நுணா பழம்.
பட் நம்ம ஊருக்கு சாப்பிடலாம். நுணா, இந்த நுணா இலைய இருக்குல்ல, அந்த இலை இந்த இருக்கா, இந்த இலையை வந்து அவிச்சு, அந்த இலையை அவிக்கப்பட்ட இலையை எடுத்து அந்த கை எலும்பு க ஒடிஞ்சிருந்ததுன்னா அதில் வச்சு கெட்டுறாங்க. நானே பார்த்துருக்கேன், எதுக்குன்னு தெரியல.
வீ- வீக்கம் வந்து குறைக்கும் சார்.
பட்டு சீக்கிரம் வீக்கம் குறைக்குமா அதை ட்ரைபல் ஏரியாவில் செய்கிறாங்க.
வீக்கம் குறையும்.
தண்ணியில் போட்டு அவிச்சுறாங்க. அவிச்சிட்டு அந்த இலையை மாத்திரம் எடுத்து கையில் ஃபுல்லாக அந்த வச்சு துணியை வச்சு கட்டி வச்சுறாங்க.
அடி அடிபட்ட வீக்கம் இருந்துச்சுன்னா இது மாதிரி செஞ்சால்
ரைட்டு ரைட்டு அதான்.
அது மாதிரி எவ்வளோ ட்ரவுட்டாக இருந்தாலும் இந்த மரம் தாங்கும் சார்.
ஆ அதுதான் உண்மைதான். இந்த விருதுநகர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டல் காடு, அதில் தண்ணி வேறு வாய்ப்பே இல்லை. ஆனால் அங்கே நாலு செடி நின்றுருக்கோம். அது உண்மைதான்.
இந்த பழம் வந்து மூணு.
இல்லை, இந்த கட்டையை எடுத்து இந்த கடப்பை இதெல்லாம் மம்பட்டிலாம் தயார் பண்ணுறாங்க.
மாமா அது கணை செய்வாங்க, மம்பட்டி கணை செய்வாங்க.
அதெல்லாம் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங் வுட்டு.
கணை நம்ம உண்மைதான்.
மம்பட்டிலாம் அது நல்லா இருக்கும், உடையாது வளையாது.
அந்த க இதையும் செய்கிறாங்க. நம்ம புரச மரம் புரசங்கட்டையும் செய்கிறாங்க.
மம்பட்டி மம்பட்டி கணை,
புரச புரசங்கட்டைன்னு சொல்லுவாங்க.
சுத்தியல் கணை எல்லாம் இது பண்ணுறாங்க.
ஆமாம், நல்லா ஸ்ட்ராங்கான விட்டு தானே.
ஸ்ட்ராங்கான
அது என்ன சொல்ல, ஒரு
ஏற்கலப்பு உடம்ப முறுக்கி கடம்பையில் போடு.
நம்ம கடம்புல போட்டு சொல்லுவாங்கல்ல, அதான் அது பழமொழி ஞாபகத்துக்கு இல்லை டக்குன்னு. அந்த கடமை கடமை மரத்தை, அதாவது இப்போ
பிரண்ட உப்பு
பழ.
கட்டிலுக்கு ஃப்ரேம் செய்வாங்க, அந்த கட்டை சட்டம் செய்வாங்கல்ல, சின்ன சின்ன கட்டைகளாக செய்வாங்க. மஞ்சள் கடம்பில் செய்வாங்க. இந்த இந்த மரத்தில் செய்கிற உண்டு.
பிரண்ட உப்பு புதினா உப்பு மாதிரி மஞ்சனத்தி உப்பும் தயார் பண்ணுறாங்க. அதை ஒரு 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 அரிசி எடை எடுத்து சாப்பிட்டோம்னா உள்ள என்ன புண்ணு இருந்தாலும் அல்சரை நல்லா குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த மஞ்சனத்தில் இருக்குது.
இந்த உப்புன்னு தயாரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட இலைகளும் எல்லாமே தேவைப்படுது.
வேணும் வேணும்,
நம்ம நினைக்கிற இத்தினூண்டு தான் இருக்கும்னு அதுக்கு அவ்வளோ செலவுகள் பண்ணி தான் தயாரிக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், அது கிலோ கணக்கில் எரித்து அதை டைல்யூட் பண்ணி கொண்டு போவாங்க, கரைச்சி
எரித்து தண்ணி, ஆமாம், அண்டாவில் வச்சு அந்த தண்ணி பூரா வற்றி கீழே உப்பு படிவு இருக்கும், அந்த வேலை எடுக்கணும்.
நிறைய வேலை அது.
கம்மியாக தான் வரும்.
ம்.
நடக்கலாமா? அப்படியே அந்த பக்கம்.